வணக்கம், GALAXY EXPORTS ZONE, உங்கள் கிருஷ்ணன். EXPORT BUSINESS பொறுத்தளவில் 2024 இந்த புத்தாண்டுல என்னென்ன விஷயங்கள் வந்து ஏற்றுமதியில் அதிகமாக வாய்ப்புகள் இருக்கு, எந்த மாதிரி ப்ராடக்ட்ஸுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு, எந்தெந்த செக்டார்ஸ் வந்து அதிகமாக வளர்ச்சி அடைய போகுது அப்படிங்கிற சில தகவல்கள் வந்து இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ top 10 products, அதிகமாக அதிக ஏற்றுமதி வாய்ப்புகளை பெறக்கூடிய top 10 ப்ராடக்ட்ஸ்னா ப்ராடக்ட்ஸா இல்லாமல் ப்ராடக்ட் செக்டார்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ உங்களுக்கு நீங்க அந்த செக்டார்ஸ்ல இருந்தீங்கன்னா அதிகமாக அந்த ஏற்றுமதிக்கான வாய்ப்புகளை பெற முடியும். முயற்சி எடுத்தால் நீங்க அதை சாதிக்கலாம். இப்போ வந்து நம்ம 2024 பொறுத்தளவுல மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி ஏற்றுமதிக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக வாய்ப்புகளை வந்து உருவாக்க போறாங்க. ஏற்கனவே வாய்ப்புகளை உருவாக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அதற்கான முயற்சிகள் வந்து இன்னும் தீவிரமாக நடத்தப்படும். ஏன்னா ஏற்றுமதி தான் நம்ம ஒரு நாட்டோட வளர்ச்சியை வந்து மிக முக்கியமாக தீர்மானிக்கக்கூடிய காரணிகள்ல மிக முக்கியமான ஒன்று EXPORT BUSINESS தான். ஸோ நம்ம எந்த அளவுக்கு நம்ம ஏற்றுமதி நம்ம பண்றோமோ அந்த அளவுக்கான நம்ம நாட்டோட வளர்ச்சியும் ஆட்டோமேட்டிக்கா வளரக்கூடிய வாய்ப்புகளை நம்ம பார்க்கிறோம். இந்தியாவை பொறுத்தளவுல மத்திய அரசு பார்த்தீங்கன்னா ஏற்றுமதிக்கு பலவிதமான ஸ்கீம்ஸ் கொண்டு வராங்க. இப்போ புதுசா வந்து ஏற்கனவே வந்து ODOPன்னு சொல்லக்கூடிய ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் ப்ராடக்ட் அப்படின்ற ஒரு ஸ்கீம் வந்து நடைமுறையில இருக்கு. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்கள்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு ப்ராடக்ட்ஸை நிர்ணயம் பண்ணி அந்த ப்ராடக்டை ஏற்றுமதிக்கான வாய்ப்புகளை பெருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல ஸ்கீம்ஸ் வந்து உள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம தமிழ்நாட்டிலையும் நம்ம அதை வந்து நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கு நம்ம தமிழக அரசு. ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட் வந்து மையப்படுத்தி அதற்கான ஏற்றுமதி வாய்ப்புகளை பெருக்கும் விதமாக பல முன்னேற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. இது போக நம்ம தமிழக அரசு ஏற்றுமதி ஊக்குவிப்பு மையங்கள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மண்டலத்திலும் ஏற்றுமதி மண்டலமாக ஒவ்வொரு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்தை பொறுத்து ஏற்றுமதி ஊக்குவிப்பு மண்டலங்கள் EXPORT ப்ரொமோஷன் சென்டர்ஸ் வந்து உருவாக்கி அதையும் வந்து செயல்படுத்திக்கிட்டு வராங்க. ஸோ இவ்வளவு வாய்ப்புகள் 2024 உருவாக்கப்பட்டிருக்கு. 2023 வந்து ஸ்டெப்ஸ் எடுத்து 2023 இது வந்து மிகப்பெரிய அளவில் இந்த திட்டங்கள் வந்து செயல்படுத்தப்படும். அப்படி இருக்கும்போது ஸோ ODOP one district one product அப்படிங்கிற ஸ்கீம்லையும் நிறைய வாய்ப்புகள் நம்ம பெற முடியும். அதற்கப்புறம் GI products, geographical indicator products வந்து புவிசார் குறியீடு பெற்ற பொருட்களுக்கான ஏற்றுமதி வாய்ப்புகள், அதுவும் ஒரு ஸ்கீமா நடந்துகிட்டு இருக்கு.
அதுக்கப்புறம் ஏற்றுமதி ஊக்குவிப்பு மண்டலங்கள் மூலமாக அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்ல எந்தெந்த ப்ராடக்ட்ஸ் வந்து அதிகமாக விளைச்சலை தருதோ, அதிகமாக தயாரிக்கப்படுதோ அந்த ப்ராடக்ட்ஸுக்கு மிகப்பெரிய அளவில் ஏற்றுமதியை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறதுல தமிழக அரசு முனைப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ 2024ங்கிறது வந்து ஏற்றுமதிக்கு வந்து அதிக வாய்ப்புகளை நாம் பெற முடியும் அப்படின்ட்டு நீங்க அதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ எந்தெந்த செக்டார்ஸ் வந்து அதிகமாக வளர்ச்சி அடையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து ஏற்கனவே வந்து அதிகமாக வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய, அதிகமாக நாம் அதை EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய துறைகள் என்னென்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து மென்பொருள் துறை, சர்வீஸ் செக்டார்ல பார்க்கலாம். ஸோ ஐடி, ஸோ மென்பொருள் துறை சொல்லவே வேண்டாம், நம்ம நாட்டிலிருந்து அதிகமாக EXPORT சர்வீஸ் செக்டார்ல சர்வீஸ் எக்ஸ்போர்ட்ஸ்ல போய்கிட்டு இருக்கு. எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ், இது அதுக்கு அடுத்த கட்டமாக வளர்ந்துகிட்டு இருக்கு. ஃபார்மசூட்டிக்கல் மருந்து துறை அது அதிகமாக வளர்ந்துகிட்டு இருக்கு. Machineries and automobiles and auto components, இந்த துறைகள் அதிகமாக வளர்ந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பெரிய பெரிய செக்டார்ஸ். அடுத்து வந்து chemical industry, chemicals industry, chemicals, இதுவும் வெளிநாடுகளுக்கு அதிகமாக நம்ம இந்தியாவிலிருந்து அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் லெதர் ப்ராடக்ட்ஸு, டெக்ஸ்டைல்ஸ் இண்டஸ்ட்ரி, இதெல்லாம் வந்து ஏற்கனவே வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு துறை. ஸோ இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு துறைகள். ஆனால் நாம் செய்யக்கூடிய நம்ம சாதாரண லெவலில் இருக்கக்கூடிய மிடில் கிளாஸஸ், நம்ம புதுசாக ஏற்றுமதிக்கு செய்யணும்னு நினைக்கிறவங்க, சின்ன அளவில் EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, அவங்க தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு top 10 ப்ராடக்ட்ஸை பற்றி இப்போ பார்க்கலாம். ஸோ top 10 ப்ராடக்ட்ஸை பொறுத்தளவில் first agriculture and raw materials products, விவசாய சார்ந்த பொருட்களுக்கு, விவசாய சார்ந்த விளைபொருட்களுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இந்த விவசாய சார்ந்த விளைபொருட்களை பொறுத்தளவில் ஆர்கானிக் அண்ட் நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் ரெண்டு வகையா நீங்க பிரிச்சுக்கலாம். ஸோ நேச்சுரலா விளைய வைக்கப்பட்ட பொருட்கள் அப்படின்னா பெஸ்டிசைட்ஸ் வந்து அனுமதிக்கப்பட்ட அளவு நம்ம பயன்படுத்தி விளைய வைக்கப்பட்ட பொருட்களை வந்து நேச்சுரல் அப்படின்ட்டு பிரிக்கலாம். பெஸ்டிசைட்ஸ் பயன்படுத்தாம ஆர்கானிக் முறையில ஆர்கானிக் சர்டிஃபைடு விளைபொருட்களுக்கு யூரோப்பியன் கண்ட்ரிஸ்ல அதிக வாய்ப்புகள் இருக்கு. இனி வரக்கூடிய காலங்களில் பல நாடுகள் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸை இம்போர்ட் பண்ணக்கூடிய சூழல்கள் வரலாம். ஸோ ஆர்கானிக் முறையில் தயாரிக்கப்பட்ட விளைபொருட்களுக்கு அதிக வாய்ப்புகள் பல நாடுகள்லேருந்து நம்ம பெற முடியும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். இரண்டாவதாக ஃபுட் ப்ராடக்ட்ஸ். ஸோ ஃபுட் ப்ராடக்ட்ஸை பொறுத்தளவில் நம்ம பல வகையான ஃபுட் ப்ராடக்ட்ஸ் நம்ம நாட்டிலிருந்து EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம். பல வகையான ஃபுட் ப்ராடக்ட்ஸ், அதுலேயும் வந்து ஆர்கானிக் முறையில் தயாரிக்கப்பட்ட ஃபுட் ப்ராடக்ட்ஸ். உதாரணமாக நம்ம மில்லட்ஸ் எடுத்துக்கலாம். மில்லட்ஸுக்கு வந்து பல நாடுகளில் வரவேற்பு, நம்ம நாட்டிலிருந்து தயாரிக்கப்பட்ட அனுப்பப்படக்கூடிய மில்லட்ஸுக்கு வந்து பல நாடுகள் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு UK, Italy, France, Germany, Russia, அப்புறம் வந்து சிங்கப்பூர், மலேசியா நாடுகள்லாம் நம்ம நாட்டிலிருந்து வரக்கூடிய மில்லட்ஸுக்கு வந்து பொதுவாக அதிக வரவேற்பு கொடுத்து நம்ம இம்போர்ட் பண்றாங்க. மில்லட்ஸ் வந்து ஒரு நம்ம நாடே வந்து இப்போ வந்து மில்லட்ஸ் ஆண்டாக, அதாவது சிறுதானிய ஆண்டாக கூட நம்ம அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதனால மில்லட்ஸ் ப்ராடக்ட்ஸுக்கு வந்து பல நாடுகளில் வரவேற்புகள் இருக்கு. இனி இதனுடைய தாக்கம் இன்னும் அதிகமாகத்தான் செய்யும். இப்போ வந்து நம்ம வந்து சின்ன அளவில் இனிஷியேட் எடுத்து நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம் மில்லட்ஸை பொறுத்தளவில். இதனுடைய தாக்கம் இதிலிருந்து பல மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள், சத்து மாவா இருக்கட்டும், இல்லை வந்து அதுலேருந்து செய்யக்கூடிய பல மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் மில்லட்ஸ்ல இருந்து இன்னும் பல வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் தயார் பண்ணி நாம் இங்கிருந்து அனுப்பக்கூடிய சூழலை நாம் உருவாக்கி கொள்ள முடியும், வாய்ப்புகளையும் பெற முடியும். ஸோ ஃபுட் ப்ராடக்ட்ஸை பொறுத்தளவில் ஆர்கானிக்காகவும் செய்யலாம், நீங்கள் இல்லை நேச்சுரலாகவும் செய்து நம்ம அனுப்பக்கூடிய பல ஃபுட் ப்ராடக்ட்ஸை நம்ம தயார் பண்ணி நம்ம அனுப்புறதுக்கான வாய்ப்புகளை பெற முடியும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். மூன்றாவதா காயர் ப்ராடக்ட்ஸ். ஸோ காயர் ப்ராடக்ட்ஸை பொறுத்தளவில் பல நாடுகள் வந்து இன்னும் மண்ணுக்கு மாற்றாக வந்து இன்னும் காயர் பித்து இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் தான் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. பல நாடுகள் இன்னும் நம்ம நாட்டில இருந்து இந்த காயர் பித்தை வந்து இம்போர்ட் பண்றாங்க. ஸோ காயர் பித்துக்கான வாய்ப்புகள் வந்து இன்னும் கூடுதலாக ஆகத்தான் செய்யும். நாம் வந்து குவாலிட்டியாக அந்த பொருளை தரும் பட்சத்தில் பல நாடுகள்ல இருந்து அதற்கான வாய்ப்புகளை பெற முடியும். இதுல ஏதாவது தவறு நடக்கும்போது தான் அதற்கான வாய்ப்பு குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் நாம் சரியாக நம்மளுடைய ப்ராடக்ட்ல கவனம் செலுத்துவோம் ஆனால் இதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ காயர் பித்து மட்டும் இல்லாம காயர்ல இருந்து செய்யக்கூடிய பல மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள், அதுக்கும் பல வாய்ப்புகள் பல நாடுகள் இருக்கு. இப்பெல்லாம் வந்து பல நாடுகள்ல இருக்கக்கூடிய பல, இப்ப நம்ம நாட்டிலேயே வந்து அதற்கான தேவை அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கு. காயர் ப்ராடக்ட்ஸுக்கு, காயர்லேருந்து செய்யக்கூடிய பல மதிப்பு கூட்டப்பட்ட ப்ராடக்ட்ஸுக்குமே வாய்ப்புகள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. குறிப்பா காயர் ஜியோ டெக்ஸ்டைல்ஸ் சொல்லக்கூடிய, அதாவது மண் அரிப்பை தடுக்கக்கூடிய பல முக்கியமான ஒரு ப்ராடக்ட் வந்து காயர் ஜியோ டெக்ஸ்டைல்ஸ். ஸோ அதற்கான வாய்ப்புகள் பல நாடுகள்ல இம்போர்ட் பண்றதுக்கு காத்துட்டு இருக்காங்க காயர் ஜியோ டெக்ஸ்டைல்ஸ். ஏன்னா இனி வரக்கூடிய காலங்கள் வந்து பாத்தீங்கன்னா மலைகள், மலை இயற்கை சீற்றங்கள்ல இருந்து நாம் வந்து அந்த மண் அரிப்பு இதெல்லாம் வந்து தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கிறது இருந்தால் நம் காயர் ஜியோ டெக்ஸ்டைல்ஸ் ப்ராடக்ட்ஸை பயன்படுத்தினா அதிக அளவுக்கான நாம் பாதுகாப்பை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இப்ப நம்ம நாட்டிலே வந்து இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டிலே பல மழைக்காலங்கள்ல இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பயன்படுத்தியிருந்தோம் அப்படின்னா பல சின்ன சின்ன அசம்பாவிதங்கள் நடக்காம கூட நம்ம தடுத்திருக்கலாம். ஏன்னா அந்த அணை உடைந்து தண்ணி வெளியேறுது அப்படிங்கிற ஒரு சூழல்லாம் வந்து இதுல பயன்படுத்தும் போது நம்ம அதற்கான பாதுகாப்பை ஏற்படுத்தியிருக்க முடியும். பட் இது வந்து பல நாடுகள் இதற்கான தேவைகள் இன்னும் வரக்கூடிய காலங்களில் அதிகரிக்கத்தான் செய்யும். ஸோ காயர் ஜியோ டெக்ஸ்டைல்ஸ், காயர் பித்து இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸுக்கான வாய்ப்புகள் அதிகமாக பெற முடியும். நான்காவதா ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் சொல்லவே தேவையில்லை. நம்ம அதிக வாய்ப்புகள் இனி வரக்கூடிய காலங்களில் மூலிகை சார்ந்த பொருட்கள், இயற்கையான மூலிகை சார்ந்த பொருட்களுக்கு பல நாடுகள் வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க, வாங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. ஹெர்பல் ப்ராடக்ட்ஸை பொறுத்தளவில் dry products, dry leaves, dry powder இந்த மாதிரி பல அனுப்பிக்கிட்டு இருக்கோம். இனி நாம் வந்து அதில் அதிகமாக கவனம் செலுத்தி அதை ஃபுட் ப்ராடக்டாகவும் இல்லை ஃபுட் சப்ளிமெண்ட்டாகவும் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகளை நம்ம உருவாக்கிக்கலாம். அப்படி உருவாக்கும் போது வெளிநாட்டில் இருக்கிறவங்க ஃபாரின், அதாவது மற்ற நாடுகள் ஹெர்பல் ஃபுட் ப்ராடக்டாகவே இம்போர்ட் பண்ணக்கூடிய சூழலை நாம் உருவாக்கி கொள்ள முடியும். அதற்கான பல நாடுகள் வந்து இப்போ ஹெர்பலைஸ்டு ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸாக அப்படி அவங்களுடைய கல்ச்சர் மாறிக்கிட்டே வராங்க. ஆர்கானிக் ப்ராடக்டை இம்போர்ட் பண்ணுறாங்க, ஹெர்பல் ப்ராடக்டை இம்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ நாம் அந்த வாய்ப்புகள் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த 2024 பொறுத்தளவில் இன்னும் அதிகரிக்கத்தான் செய்யும். ஸோ நீங்கள் இதற்கான வாய்ப்பை நீங்கள் அதில் பெற முடியும். ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ், ஆர்கானிக் சப்ளிமெண்ட்ஸு இதில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த ஆலோவேராவிலிருந்து செய்யக்கூடிய பல வேல்யூ ஆர்டர் ப்ராடக்ட்ஸு இன்னும் நிறைய சொல்லலாம் ஹெர்பல் ப்ராடக்ட்ஸை பொறுத்தளவில். ஸோ நீங்கள் அந்த துறையில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஐந்தாவதாக ஸ்பைசஸ் ப்ராடக்ட்ஸ். ஸ்பைசஸை பொறுத்தளவில் நம்ம நாட்டிலிருந்து வரக்கூடிய ஸ்பைசஸ் வந்து பல நாடுகள் வரவேற்பு அதிகமாக கொடுக்குறாங்க. ஏன்னா நம்ம நாட்டிலிருந்து விளையக்கூடிய ஸ்பைசஸ்க்கு வந்து ஒரு பல முக்கியத்துவம் அதில் இருக்கு. எல்லா நாடுகளிலுமே எல்லா ப்ராடக்ட்டும் கிடைக்கத்தான் செய்யும். ஆனால் நம்ம நாட்டிலிருந்து, தமிழ்நாட்டிலிருந்து இல்லை நம்ம நாட்டிலிருந்து அனுப்பக்கூடிய ப்ராடக்ட்ஸுக்கு பல இயற்கையிலேயே கிடைக்கக்கூடிய அதற்கான குவாலிட்டி அதிகமாக இருக்கு. ஒரு டர்மரிக்காக இருக்கட்டும், கார்லிக்காக இருக்கட்டும், க்ளவுஸு, கிராம்பு, லவங்கம், எது வேணாலும் எடுத்துக்கலாம், பெப்பர், இதெல்லாம் அதிகமாக பல நாடுகள் விரும்பி வாங்குறாங்க. அதற்கான அதனுடைய இயற்கையிலேயே இருக்கக்கூடிய அதில் இருக்கக்கூடிய தன்மைகளுக்காக தான் நம்ம நாட்டோட ப்ராடக்ட்ஸை விரும்பி வாங்குறாங்க. இதற்கான ஏற்றுமதியும் அதிகரிக்கத்தான் செய்ய போகுது இந்த 2024. ஸோ ஸ்பைசஸ் ப்ராடக்ட்ஸ்லையும் நாம் கவனம் செலுத்தலாம். இது ரா மெட்டீரியலாகவும் அனுப்ப முடியும், மதிப்பு கூட்டியும் நம்ம அதற்கான ப்ராடக்ட்ஸாக நம்ம அனுப்பணும் அப்படின்னா அதற்கான வாய்ப்பையும் நாம் பெற முடியும். ஓகே, அடுத்து ஆறாவதா நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்ஸ் என்ன அப்படின்னா சீ ஃபுட், கடல் சார்ந்த உணவுப் பொருட்கள். ஸோ இந்த கடல் சார்ந்த உணவுப் பொருட்களை பொறுத்தவரை பல நாடுகள் ஏற்கனவே வந்து நம்ம நாட்டிலிருந்து கடல் சார்ந்த உணவுப் பொருட்கள் பல நாடுகளுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கோம். ட்ரை ஃபிஷ்ஷாக இருக்கட்டும், ஃப்ரெஷ் ஒன் ஃபிஷ்ஷாக இருக்கட்டும், எல்லா ஷ்ரிம்ப்பு, பல கடல் சார்ந்த உணவுப் பொருட்கள் பல நாடுகளுக்கு போய்கிட்டு இருக்கு. இனி இதற்கான வளர்ச்சியும் அதிகமாகத்தான் செய்யும். இதற்கான வளர்ச்சி சீ ஃபுட்டை பொறுத்தளவில் இந்த 2024 அதிகமாக ஏற்றுமதி கூடிய மிக முக்கியமான ஒரு பொருளாக பார்க்குறோம். ஓகே, ஏழாவதா கார்மெண்ட்ஸ் ஐட்டம்ஸ். கார்மெண்ட்ஸை பொறுத்தளவில் எப்பயுமே அதுக்கான தேவைகள் வந்து பல நாடுகளில் இருந்துகிட்டே இருக்கு. இனி இந்த வருடத்துல கார்மெண்ட்ஸுக்கான தேவை வந்து பல நாடுகள் நம்ம நாட்டை நோக்கி வர்றதுக்கு ரெடியா இருக்கிறாங்க இம்போர்ட் பண்றதுக்கு. ஸோ கார்மெண்ட்ஸை பொறுத்தளவில் அப்பரலாக இருக்கட்டும், apparel section, handloom, powerloom section, இந்த கார்மெண்ட்ஸ் எல்லாமே இந்த மூணு செக்டாருமே வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி காணக்கூடிய ஒரு விதத்தை நம்ம பார்க்குறோம். ஸோ 2024 இந்த கார்மெண்ட்ஸ் செக்டாரை பொறுத்தளவில் ஹேண்ட்லூம், பவர்லூம்ஸ், அப்பரல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடையும். பல நாடுகள் நம்ம நாட்டிலிருந்து இந்த கார்மெண்ட்ஸை வந்து இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதனோட வளர்ச்சி இன்னும் அதிகமாகத்தான் செய்யும். ஸோ யூரோப்பியன் கண்ட்ரிஸை பொறுத்தளவுலையும் நிறைய வாய்ப்புகள் நம்ம நாட்டில் வந்து சேர காத்திருக்கு. ஸோ நம்ம இந்த ஃபீல்டையும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து லெதர் செக்டர். லெதர் ப்ராடக்ட்ஸை பொறுத்தளவு நம்ம ஏற்கனவே வந்து லெதர் வந்து நம்ம நாட்டிலிருந்து அதிகமாக ஏற்றுமதி ஆகக்கூடிய ஒரு பொருள். நம்ம நாட்டில இருந்து அதிகமாக ஏற்றுமதி ஆகக்கூடிய ஒரு துறையில வந்து லெதர் இருக்கு. ஸோ லெதரை பொறுத்தளவுல சின்ன சின்ன லெதர் சின்ன சின்ன அளவுல EXPORT பண்ண நினைக்கிறவங்க லெதர்ல இருந்து பை ப்ராடக்ட்ஸ், அதாவது அதுல இருந்து மதிப்பு கூட்டி செய்யக்கூடிய products, leather purse, leather wallets, இந்த மாதிரி நிறைய லெதர் பெல்ட்ஸ், இந்த மாதிரி ஐட்டம்ஸ், லெதர் பேக்ஸ், இதெல்லாம் அதிகமாக பல நாடுகள் விரும்பி வாங்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட். மற்ற கண்ட்ரிலேருந்து லெதர் ப்ராடக்ட்ஸ் இம்போர்ட் பண்ணாலும் நம்ம நாட்டிலிருந்து வரக்கூடிய லெதர் குட்ஸுக்கு வந்து அதிக வரவேற்பு இருக்கு. இதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ லெதர் குட்ஸுக்கு நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒன்பதாவதாக ஈடபிள் ஆயில்ஸ், சாப்பிடக்கூடிய ஆயில்ஸ். இந்த மாதிரி ஈடபிள் ஆயில்ஸை பொறுத்தளவுல நம்ம செக்கு எண்ணெய்ன்னு சொல்லக்கூடிய ஒரு இப்போ ஒரு ட்ரெண்ட் இருக்கு. ஸோ இதற்கான வாய்ப்பும் பல நாடுகள், தமிழர்கள் வசிக்கக்கூடிய பல நாடுகள்ல இந்த வாய்ப்பு பெருகிட்டு வருது ஈடபிள் ஆயில்ஸை பொறுத்தளவுல. ஸோ ஈடபிள் ஆயில்ஸும் நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த oil and oil products, ஆயிலிருந்து செய்யக்கூடிய மற்ற மதிப்பு கூட்டப்பட்ட பொருளும் இதுல இருந்து நீங்க ட்ரை பண்ணலாம். கடைசியாக பத்தாவதாக ஜூட் ப்ராடக்ட்ஸ், சணல் சார்ந்த பொருட்கள். இதற்கான வாய்ப்பும் பெரிய அளவுக்கு இருக்கு. சணல் சார்ந்த பொருட்களை பொறுத்தளவுல நாம வந்து சணல்ல வந்து நம்ம வந்து வெஸ்ட் பெங்கால் இதெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவுல முன்னேற்றம் அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நாமும் இங்க இருக்கிறவங்க, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க நாமும் வந்து சணல் பொருட்களை கவனம் செலுத்தலாம். பல வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் வந்து சணல் ப்ராடக்ட்ஸ் வந்து இம்போர்ட் பண்றதுக்கு பல யூரோப்பியன் கண்ட்ரிஸ் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ யூரோப்பியன் கண்ட்ரிஸ் இருக்கிறவங்க சரி மற்ற நாடுகள் இருக்கும் சரி, இயற்கை சார்ந்த பொருட்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால சணல் சார்ந்த பொருட்களுக்கு அதிக வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ சணல் சார்ந்த கைவினை பொருட்களும் சரி, சணல் சார்ந்த நாம் பயன்படுத்தக்கூடிய அன்றாட பொருட்களுக்கும் நாம வாய்ப்பை நாம வந்து உருவாக்கி கொள்ள முடியும். இந்த 2024 பொறுத்தளவுல இந்த 10 ப்ராடக்ட்ஸுக்கு அதற்கான வாய்ப்புகள் நாம் பெற முடியும். இது எப்பவுமே பிரகாசமாக இனி அடுத்து வளரக்கூடிய ஒரு பூமிங் செக்டார்னே சொல்லலாம். ஸோ இந்த துறையில இருக்கிறவங்களும் சரி, ஏதாவது நம்ம EXPORT பண்ண முடியுமா, ஏதாவது நம்ம துறையில EXPORT பண்ணலாமா நினைக்கக்கூடியவங்களும் சரி, இந்த 2024 இந்த 10 செக்டார்ல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு துறையை எடுத்து அதுல பர்டிகுலரா ஏதாவது ஒரு ப்ராடக்ட்ல கவனம் செலுத்தி அதற்கான முயற்சியில ஈடுபட்டோம்னா கட்டாயமாக 2024 ஒரு புதிய ஒரு ஏற்றுமதியாளராக ஆகுவதற்கான வாய்ப்புகளை நீங்க உருவாக்கி கொள்ள முடியும். உலகத்துல மொத்தத்துல 256 நாடுகள் இருக்கு. அதுல வந்து யூஎன் ரெகக்னைஸ் பண்ண 195 நாடுகளுக்கு நம் பல ஏற்றுமதிக்கான ஆர்டர்களை நம்ம பெற முடியும். ஸோ அவ்வளோ நாடுகள் இருக்கு. இத்தனை நாடுகள்ல நாம் வந்து போட்டி போட்டு நாம வந்து செலக்ட் பண்ணக்கூடிய, நம்ம ஏற்றுமதி பண்ணக்கூடிய ஒரு நாடு, ஒரு நாடு வந்து நம்ம செலக்ட் பண்ணி அதற்கான முயற்சியில இறங்கணும்னா நம்ம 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 என்ன பொருள் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அந்த பொருள் எந்த நாட்டில் அதிகமாக வாங்கிக்கிட்டு இருக்காங்க, அதற்கான தேவை இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணி ஒரு நாடு அல்லது இரண்டு நாடுகளை சூஸ் பண்ணி அவங்க அதுல நம்ம டைரக்டா முயற்சி எடுத்தோம் அப்படின்னா கட்டாயமாக இந்த 2024ல நீங்க ஒரு சிறந்த ஒரு ஏற்றுமதியாளராக கட்டாயமாக இதுல வர முடியும். நம்ம அதிகமாக நாம வந்து வேற வேற இடங்கள்ல வேற வேற ப்ராடக்ட்ஸ்ல கவனம் இல்லாம நம்ம வந்து செயல்படுறதுனாலதான் நம்ம அதற்கான வாய்ப்பை வந்து கடந்த காலங்கள்ல இழந்திருப்போம். இனி வந்து ஃபோக்கஸ்டு ப்ராடக்டா நீங்க ஒன்று எடுத்து ஃபோக்கஸ்டு கண்ட்ரீஸ்ல நீங்க வந்து நீங்க ஒர்க் பண்ணீங்கன்னா, நீங்க வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி அதிகமாக அதில் கவனம் செலுத்தி ஒர்க் பண்ணீங்கன்னா கட்டாயமாக 2024 மிகப்பெரிய ஒரு நமக்கு வந்து ஒரு ஏற்றுமதிக்கு உகந்த வருடமாக இதை மாற்றலாம் அப்படின்னு சொல்லி நீங்க இதற்கு இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் எங்களுக்கு கால் பண்ணி டைரக்டா கால் பண்ணி கேட்கலாம். உங்கள் சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கலாம். ஓகே, இன்னும் அடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு செக்மெண்ட்ல சந்திக்கலாம். நன்றி.